ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பைலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இருபத்தி நாலுக்கு எழுபத்தஞ்சு சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம், கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இவங்க என்னென்னா இடத்துக்கு மட்டும் விலை சொல்லியிருக்காங்க. பில்டிங்கோட மதிப்பு கால்குலேஷனே போடல. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன சொல்கிறாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.